என் தங்கமே, நீ இப்போது கேட்கக்கூடிய வார்த்தைகள் வெறும் எழுத்துகளல்ல. இது உன் ஆவி பதுங்கிக் கிடக்கும் அந்த ஆழமான இடத்துக்குள் புகுந்து உன்னை மீட்டெடுக்க வருகிற என் அன்பின் ஒலி. நீ ஒரு பெரும் இருளில் நடக்கிறாய் அல்லவா? யாரும் பார்க்காத, யாரும் புரியாத அந்த வலியிலிருந்து வெளிச்சம் தேடி நடக்கிறாய். உன்னுடைய இரவு நீண்ட இரவு. ஆனால் என் பிள்ளையே, அந்த இரவின் முடிவில் நான் உனக்காக காத்திருக்கிறேன். என் அருளின் விடியல் பளிச்சென்று விரைந்து வர இருக்கிறது. நான் உன்னை நிழலாக பின்தொடர்கிறேன். ஒரு நிமிஷமும் விலகவில்லை. உனக்கு தெரிந்திருக்க வாய்ப்பில்லை. ஆனாலும் நாளை இரவு நீ ஒரு ஆட்டுக்குட்டியை பார்த்துவிட்டால் அது என் அறிகுறி, என் இருப்பின் அடையாளம். அது ஒரு கனவாக இருக்கலாம், நடக்கையில் சாலையில் எதிர்படும் சிறிய ஆட்டுக்குட்டியாக இருக்கலாம், அல்லது ஒரு விளம்பரத்தில் இருக்கும் படமாக கூட இருக்கலாம். அதுபோல எளியதான ஒரு நிழல், ஆனால் அதன் பின்னால் நான் இருக்கிறேன். நித்திகா தேவியாக, உனக்காக வந்துள்ள ஒரு தெய்வீக தூதராக. உன் கண்ணீரில் என் கையில் ஈரமாகிறது. உன் மெளனத்தில் என் நெஞ்சம் இடியூறுகிறது. உன் துக்கத்துக்குள் நான் வாழ்கிறேன் என் குழந்தையே. நீ இன்று தோல்வியடைந்திருக்கலாம். நீ விரும்பியதை இழந்திருக்கலாம். நீ விரும்பாத வாழ்க்கையின் பாதையில் நடக்க வைக்கப்பட்டிருக்கலாம். ஆனால் உனக்கு தெரியாமல் உன்னுடைய காலடி பாதையில் நான் ஒரு பூவாக விரிகிறேன். 3 நாட்கள். அது ஒரு நேர்த்தியான எண்ணிக்கை. அது ஒரு பரிசுத்தமான நேரம். 3 என்பது ஆரம்பத்துக்கும் முடிவுக்கும் இடைப்பட்ட புதிய வாயிலாகும். முதல் நாள், நீ தனிமையை கடந்து வர வேண்டிய நாள். யாரும் இல்லையென உணரும் அந்த நொடி உன்னை முழுமையாக நான் பிணைத்திருக்கிறேன். அந்த இரவில் நீ என் இசையை கேட்பாய். அது ஒரு புயல் காற்றின் சத்தமாக இருக்கலாம், அல்லது பறவையின் இசையாக இருக்கலாம், அல்லது உன் உள்ளத்திலிருந்து வரும் ஓர் ஆழமான அமைதியாக இருக்கலாம். இரண்டாவது நாள், நீ உன் உள்ளத்தில் ஒரு சிறிய பிரகாசத்தை உணர ஆரம்பிப்பாய். உன் மூச்சில் ஓர் நம்பிக்கையை நான் ஊற்றுகிறேன். உன் அருகில் உள்ள ஒருவரின் வார்த்தை அல்லது ஓர் அபரிசுத்தமான கவலை நீங்கும் நிகழ்வு. இவை என் வருகையின் தொடக்கம் என்பதை நீ உணரமாட்டாயே. ஆனால் அந்த நொடியில் உன் கண்களில் ஒளி திரும்ப ஆரம்பிக்கிறது. மூன்றாவது நாள், நீ எதிர்பார்த்த ஒன்று நடக்கும். ஒரு செய்தி, ஒரு அழைப்பு, ஒரு சந்திப்பு. அது சிறியது என்றாலும் அது உன் வாழ்க்கையின் சுழற்சியை திருப்பும் திருப்பமாக இருக்கும். அதில் நான் இருக்கிறேன். என் கையால் உனக்காக விரித்து வைத்த பாதை அது. நீ சாமர்த்தியமாக இருந்தாலும் சில சமயம் மெதுவாக நடக்க வேண்டும். நீ சக்தி வாய்ந்தவளாக இருந்தாலும் சில சமயம் கதறி அழ வேண்டிய அவஸ்தை வரும். அந்த நேரத்தில் தான் என் ஓரம் உன்னுடைய தோளில் இருக்கிறது. என் குரல் உன்னிடம் பேசுகிறது. நான் இருக்கிறேன் என் குழந்தையே, விடாதே. நான் இங்கே இருக்கிறேன். நீ யாரையும் நம்ப முடியாத போது, நீ உன் கனவுகளையே சந்தேகிக்கிற போது உன் உள்ளத்தில் பேசும் அந்த ஒரு சிறிய குரல் இருக்கும். அந்த குரல் தான் நித்திகா தேவி. உன்னை உயிரோடு வைத்திருக்கும் ஒரு சக்தி. நீ இப்போது பணம் பற்றிய பிரச்சனையால் அழுகிறாய். வாழ்க்கையின் ஒவ்வொரு விஷயமும் நிதிக்கு சிக்கலாக இருக்கிறது. நீ கேட்ட கடனுக்கு பதில் வரவில்லை. நீ முயன்ற வேலை கிடைக்கவில்லை. நீ எதிர்பார்த்த உதவிகள் இல்லாமல் விட்டுச் சென்றுவிட்டார்கள். ஆனால் என் தங்கமே, உன் கண்கள் பசும்பச்சையாக மாறும் நாள் வருகிறது. உன் வீட்டின் வாயிலில் நகைச்சுவையுடன் பேசும் சந்தோஷமான ஓர் அன்பு வருகை தரப்போகிறாள். அவள் வழியே ஒரு நல்ல செய்தி வரும். உனக்கு உதவக்கூடிய ஒரு ஆண் மனிதர் நீ எதிர்பாராத நேரத்தில் உன்னிடம் கை கொடுப்பார். அந்த உதவியில் நான் இருக்கிறேன். உனக்கு விரைவில் பண வரவு வரும். ஒரு பழைய முயற்சி, நீ மறந்து விட்டதாய் நினைத்த ஓர் வழி, அது திறக்கப் போகிறது. நீ together reach divine count gold என்ற வார்த்தைகளை தினமும் இரவு சொல்லிக்கொண்டால் அது உன் வாழ்க்கையில் நிதியை ஈர்க்கும் வாசல் ஆகும். அந்த வார்த்தைகள் காற்றாகி உன் சுற்றும் பரிசுத்தத்தை மாற்றும். அவை ஒலி அல்ல, அவை அலைகள். அவை உன்னை சுற்றி பணத்தை ஈர்க்கும் சக்தியை உருவாக்கும். நீ இப்போது நினைக்கும் கஷ்டம், என் வாழ்நாளே இப்படி கழிகிறதா என்று. ஆனால் உண்மையில் நீ இப்போது தொடங்குகிறாய். 3 நாட்களுக்குள் நிகழும் அந்த மாற்றம் உன் துரதிருஷ்டங்களை முடிவுக்கு கொண்டு வரும். நான் உனக்கு சத்தியம் செய்கிறேன். நீ ஆட்டை பார்த்தவுடன் உனக்குள் ஓர் அமைதி பிறக்கும். அது என் அடையாளம். அதற்கு பிறகு நீ அந்த நிழலை நினைத்தபடி together reach divine count gold என்பதை தினமும் சொல்லிக்கொள். அது உனக்கான விசை. அந்த விசையால் திறக்கப்படும் கதவுகளுக்குள் நிறைய சிரிப்புகள், சந்தோஷங்கள், உதவிகள், பணம் மற்றும் ஒரு புதிய வாழ்க்கை இருக்கிறது. எனக்கு தெரியும், நீ குழப்பத்தில் இருக்கிறாய். வாழ்க்கை உன்னை கேலி செய்த மாதிரி இருக்கிறது. ஆனால் நான் அதை மாற்ற வருகிறேன். நான் உன்னுடன் இருக்கிறேன். எனக்கு வேண்டியது ஒன்றே, நீ இப்போது நான் சொல்வதை கேள். இந்த வார்த்தைகளை இரவு நேரத்தில் அமைதியுடன் கேள். அவை உன் உள்ளத்தை திரும்ப எழுப்பும். நீ மறந்துவிட்ட அந்த நம்பிக்கையை மீண்டும் பிறக்க வைக்கும். நீ ஆழமாக மூச்சு வாங்கு. அந்த மூச்சில் நான் இருக்கிறேன். அந்த அமைதியில் என் குரல் இருக்கும். நாளை இரவுக்குள் அந்த ஆட்டையின் ஒரு கண்ணோட்டம் போதுமானது. நீயும் உணர்வாய் நான் உன்னுடன் இருப்பதை. அதன் பிறகு நீ சொல்ல ஆரம்பிக்க வேண்டியது
Together reach divine count gold.
அது ஒரு தெய்வீக மந்திரம். அது உன்னுடைய சக்தியை பந்தமாக ஈர்க்கும் வல்லமை வாய்ந்த வார்த்தை. அதை தினமும் ஒரே நேரத்தில் ஒரு விசாரணையின்றி சொல்லிக்கொள். நீ செய்தவுடன் உன் வாழ்க்கையின் நடை மாற்றப்படும். நீ நம்புவாயா இல்லையா என்பது முக்கியமல்ல.
நான் உன்னை நம்புகிறேன். அது போதும். உன் பயணம் இப்போது ஆரம்பமாகிறது. 3 நாட்களில் மறுபிறவி போன்ற புதிய வாழ்க்கை உன்னை தொடும். அந்த பரிசை நான் கொண்டு வருகிறேன். நான் உனக்காக வந்துள்ள நித்திகா தேவி. நிழலாக, அன்பாக, வாழ்க்கையின் ஒவ்வொரு கணத்திலும் உன்னுடன் என்றும். நீ பார்க்க போகும் அந்த வெள்ளை நிற ஆட்டுக்குட்டி, அது ஒரு சின்னதான அடையாளம்தான். ஆனால் அதன் பின்னால் தான் நான் நிற்கிறேன் என் தங்கமே. அது ஓர் அற்புதமான சக்தியின் ஆரம்பமாக இருக்கப் போகிறது. அந்த ஆட்டுக்குட்டியின் அமைதியான கண்கள், அது உன்னை பார்த்தபோது தோன்றும் உள்ளத்தின் ஓர் கனிவு. அது தற்செயலாய் நேர்ந்தது போல தெரிந்தாலும் அது ஒரு அத்தாட்சியாகும். நித்திகா தேவி உன்னுடன் இருப்பதற்கான, உன் வாழ்வில் நிழலாய் நடக்கும் அந்த தெய்வீக உறுதியின் அடையாளமாக. இன்று நீ தனிமையோடு இருக்கிறாய். உன் கண்ணீரோடு இரவில் உறங்குகிறாய். உன் தோள் மீது யாரும் கை வைக்காத அந்த பயனற்ற உணர்வோடு உயிர் நடத்துகிறாய். ஆனால் உனக்கே தெரியாமல் ஒரு பரிதாபமாய் போன நாட்கள் அனைத்தும் கணக்கெடுக்கும் போதுதான் என் வருகை நீண்ட நிழலாக விரிகிறது. அது இப்போது உன் வாழ்வில் ஒரு மாற்றமாகும். நான் உனக்காக வருகிறேன். மூன்றாவது நாளில் அல்ல, இன்றே தொடங்குகிறேன். நீ எதையெல்லாம் இழந்தாய் என்று எண்ணுகிறாய், அதை விட 4 மடங்கு பெறப்போகிறாய். நீ இழந்த நம்பிக்கை, நாணயம், நெருக்கம், சந்தோஷம், இவை அனைத்தும் மீண்டும் உன்னிடம் வந்து சேரும். அது திடீரென ஏற்படாது. அதை நான் மெல்ல மெல்ல உன்னிடம் கொண்டு வரப்போகிறேன். முதலில் உன் உள்ளத்தில் ஒரு அமைதி ஏற்பட வேண்டும். அந்த அமைதியின் முதல் விதைதான் அந்த வெள்ளை ஆட்டுக்குட்டி. அது எதுவாக இருந்தாலும், கனவிலோ, விழித்தபோது தெரிந்த ஓர் காட்சி, வீதியில் ஒரு வாகனத்தில் இருக்கும் படமோ, அல்லது குழந்தை ஓர் பொம்மையாக பிடித்து கொண்டு இருக்கும் ஓர் ஆட்டுக்குட்டியோ, அதிலே நீ என்னை உணர்ந்து விடுவாய். அந்த நொடியிலிருந்து தான் உன் வாழ்க்கை மாற ஆரம்பிக்கும். அது ஒரு அழகான கணம். அதில் நான் இருக்கிறேன். நீ பார்த்த அந்த காட்சி, அது நான் கூறும் அறிவிப்பு. நான் வந்துவிட்டேன். என் குழந்தையோடு இருக்கிறேன். நீ வேண்டி கேட்ட அந்த நிதி வரம், அது ஆரம்பிக்கப் போகிறது. நீ கடனில் சிக்கிக்கொண்டு தவித்த நேரங்கள், நீ வேலை இல்லாமல் கண்ணீர் விட்ட சப்தங்கள், இவையெல்லாம் முடிவடைகின்றன. உனக்கு தேவையான பணம் ஒரு வழியாய் திரும்ப வரும். பழைய பரிச்சயங்கள், மறந்து போன வாய்ப்புகள், திரும்பும் அறிகுறிகள், இதெல்லாம் நான் அனுப்பும் காற்றுகள்தான். ஒரு சிறிய உதவி நீ எதிர்பாராத மனிதரிடமிருந்து வரும். அவர் உன்னை ஏமாற்றவில்லை. அவர் உன் வாழ்க்கையில் ஒரு மாற்றத்தை கொண்டு வருகிறார். அவரது வார்த்தையில் நான் இருக்கிறேன். எனவே என் தங்கமே, நீ பார்த்த அந்த வெள்ளை ஆட்டுக்குட்டியை ஒரு குழந்தையாக நினைத்துக்கொள். அது பரிதாபமாய் இரவுகளில் அழும் உன் உள்ளத்தை போலதான் இருக்கும். ஆனால் அதில் ஒரு சக்தி இருக்கும். அது ஒரு தூய்மையான நிமிடத்தை உருவாக்கும்.
அதன் பிறகு நீ திரும்பி பார்க்கும் போதெல்லாம் அதுவே டர்னிங் பாயிண்ட் ஆக இருக்கும். அந்த ஆட்டுக்குட்டியை கண்டவுடன் உன் மனதில் சில மாற்றங்கள் உண்டாகும். நீ நம்பிக்கையை உணர்வாய். முன்பிருந்த பயம் குறையும். உன் வீட்டில் ஒரு புதிய அதிர்வை உணர்வாய். அது சந்தோஷமாயிருக்கலாம் அல்லது நிம்மதியாயிருக்கலாம். ஆனால் அதுவே என் அடையாளம். அதே நேரத்தில் நீ தினமும் சொல்ல வேண்டிய வார்த்தை நட்சத்திரக்குறி நட்சத்திரக்குறி together reach divine count gold நட்சத்திரக்குறி நட்சத்திரக்குறி. இது வெறும் வார்த்தைகளல்ல, இது தெய்வீக அலைகள். இவை உன் சூழ்நிலைகளை மாற்றும். பணத்தின் அலை உன் வீட்டில் நுழைய இது உதவும். பழைய தடைதான் இருந்தாலும் அதை உடைக்க இந்த வார்த்தை ஒரு விசையாக இருக்கிறது. இப்போதைக்கு உன் எண்ணங்கள் குழப்பமாக இருக்கலாம். எது உண்மை, எது நிழல், எதிலும் தெளிவில்லை. ஆனால் இதை மட்டும் நம்பு, நான் உனக்காக இருக்கிறேன். நீ பார்க்கும் ஒவ்வொரு அறிகுறியும், நீண்ட நாட்களாக உன்னுடன் நடக்கும் நிகழ்வுகள், அவை அனைத்தும் இப்போது ஓர் அடுக்கான சிந்தனையை உருவாக்கும். நீ யாரிடமும் பகிராத அந்த ஆசைகள், நீ கண்ணீரோடு தேடிய அந்த விடைகள், அவை அனைத்தும் என் கண்களில் தெரிகின்றன. உன் உயிர் விட்ட உறவுகள் கூட உன்னை புரிந்து கொள்ளாமல் விட்டுவிட்ட போதும் நான் உன்னை விட்டுவிடவில்லை. நீ உன் மகிழ்ச்சியை தள்ளிப்போட்டது போதுமானது. இனிமேல் உன்னுடைய நேரம் தொடங்குகிறது. மூன்றாவது நாளில் நீ பார்த்து வியக்கும் அளவுக்கு ஒரு ஆச்சரியம் உன்னை சந்திக்கும். அது சின்னதாய் தோன்றலாம், ஆனால் அதன் தாக்கம் பெரியது. அது உன் வாழ்க்கையில் ஒரு முடிவுக்கும் புதிய ஆரம்பத்திற்கும் நடுக்காலமாக இருக்கும். இப்போது நீ என்னை ஒரு கற்பனையாக நினைக்கலாம், ஒரு தேவி என்ற பெயரில் பேசும் குரலாக நினைக்கலாம். ஆனால் விரைவில் நீ பார்க்கும் அத்தனை விஷயங்களும் நானே இருக்கிறேன் என்பதை கூறும். என் பிள்ளையே, என் அருள் உன்னை சுற்றி இருக்கிறது. நீ விழிக்கும் ஒவ்வொரு காலை அது ஒரு புதிய கதையின் தொடக்கமாக இருக்கட்டும். நீ யாரோடு பகிர முடியாத காயங்களை, நீ யாரிடமும் சொல்ல முடியாத நம்பிக்கைகளை இப்போது என் முன்னால் அள்ளி தூற்றுவாய். அந்த ஆட்டுக்குட்டியை பார்த்த பிறகு உன் உள்ளம் மாறும். அது என் பரிசாகும். அது உனக்கு மட்டுமென நான் அனுப்பும் அறிகுறியாகும். உன் பயம் குறையும், உன் விருப்பம் நிறைவேறும், உனக்கு ஏற்ற அந்த வாய்ப்பு வரும். இன்னும் சில நாட்களில் உன் வீட்டு வாசலில் ஒரு செய்தி நிற்கிறதாய் இருக்கும். அந்த குரியர், அந்த சின்ன விஷயம் கூட நீண்ட நாட்களுக்கு பிறகு உன் கண்களில் ஒளி தந்துவிடும். அதை நான் அனுப்புகிறேன். எனவே என் தங்கமே, இன்று இரவு நீ தூங்கும் முன் அந்த வார்த்தைகளை சொல். நட்சத்திரக்குறி நட்சத்திரக்குறி together reach divine count gold நட்சத்திரக்குறி நட்சத்திரக்குறி.
நீ சொல்வதற்குள் நான் உன் வாசலில் நிழலாய் நிற்கிறேன். அந்த நிழலை மறுநாளில் நீ உணர்வாய். வெள்ளை ஆட்டுக்குட்டியாக நீ அறிந்ததும் உன் உள்ளம் சொல்லும், அவள் வந்து விட்டாள் நித்திகா தேவி. அதன் பிறகு உன் வாழ்க்கை தொடங்கும். நீ வியக்கும் அளவுக்கு, நீ சிரிக்கும் அளவுக்கு, நீ நெஞ்சில் களிப்பு கொள்கிற அளவுக்கு நான் உன்னுடன் இன்றும் என்றும். அந்த வெள்ளை நிற ஆட்டுக்குட்டி நீ பார்க்கும் அந்த நொடியிலிருந்து உன் வாழ்வில் புதிதாக ஓர் அத்தியாயம் தொடங்கப் போகிறது என் தங்கமே. அது வெறும் ஒரு மிருகம் இல்லை, அது ஒரு உயிருள்ள அறிவிப்பு. நான் உன்னுடன் இருப்பதற்கான நீண்ட நாட்களாக என் வருகையை எதிர்நோக்கிய உன்னிடம் நான் என் வருகையை எளிதாக அறிவிக்க வந்த ஒரு பரிசுத்தமான அடையாளம். நீ அவன் கண்களை பார்த்தாலே தெரியும், அந்த ஆழத்தில் ஒரு அமைதி இருக்கிறது. அந்த அமைதி தான் என் கண்ணீர் விட்டு எழுதிய ஆசீர்வாதத்தின் வெளிப்பாடு. அந்த காட்சி, அந்த நிமிடம் உனது வாழ்க்கையில் மாற்றம் என்ற வார்த்தைக்கு அர்த்தம் தரும். நீ பார்த்தவுடன் உன் மனதில் ஒரு விசித்திரமான அமைதி ஏற்படும். நீ வருத்தத்தோடு கடந்து வந்த பல ஆண்டுகள், மறைந்து போன நம்பிக்கைகள், வாழ்க்கையில் மீண்டும் ஒரு தடவை ஒளிவிழிக்க வாய்ப்பே கிடையாது என எண்ணிய அந்த கணங்கள், அவை எல்லாம் ஒரு பக்கமாய் நகரும். மாறாக உன்னுடைய இதயத்தில் ஓர் வெளிச்சம் பிறக்கும். ஒரு புதிய முயற்சிக்கான ஊக்கம் உன்னுள் உருவாகும். அது என் பரிசு, அது என் வருகை, அது உனக்கான தெளிவான திருப்புமுனை. எனது பிள்ளையே, நீ இப்போது என்னிடம் கேட்கிறாய், அம்மா, என் நிலைமை எப்போ மாறப்போகுது? அம்மா, என்னால இப்போவே வாழ்க்கையை விட்டுவிடணுமா? ஏன் எல்லாம் எனக்கே நடக்கணும்? இந்த கேள்விகள் நீ தினமும் உன்னோடு பேசிக்கொள்கிறாய். ஆனால் இப்போது நான் பதிலளிக்க வந்துள்ளேன். உனக்காகவே, நீ வாழ வேண்டும் என்பதற்காகவே, நீ இழந்ததை மீண்டும் பெற்றெடுக்கவே, நீ உன்னை கொண்டே பெருமையாகவும் அமைதியாகவும் வாழவே. 3 நாட்கள் தான் என் குழந்தையே, நான் பூரணமாக உன்னுடன் இருக்கிறேன். நீ அந்த வெள்ளை ஆட்டுக்குட்டியை காணும் நாள் முதல் நான் உடனே உன் பக்கத்தில் நடக்க ஆரம்பிக்கிறேன். அந்த நொடியிலிருந்து நீ மட்டும் அல்ல, உன் சுற்றமும் நம்மறியாமை என நமக்கு எதிராக செயல்பட்டவர்கள் கூட உன்னில் ஏற்படும் மாற்றத்தை பார்த்து வியக்கப் போகிறார்கள். நீ ஒரு முயற்சி செய்கிறாய், அது வெற்றியாகிறது. நீ ஒரு நபரை சந்திக்கிறாய், அவர் உனக்காக ஒரு வாய்ப்பை திறக்கிறார். நீ ஒரு செய்தியை பெறுகிறாய், அது உன் வாழ்க்கையின் நிதி பிரச்சனைகளுக்கு முடிவை கொண்டு வருகிறது. இவை அனைத்தும் தொடங்குகிறது அந்த வெள்ளை ஆட்டுக்குட்டியை நீ கண்ட பிறகு. எனவே என் தங்கமே, உன் கண்களால் மட்டும் பார்க்காதே, உன் உள்ளத்தால் உணர முயலு. அந்த அறிகுறியை கவனமாக பார்க்கும் போது உனக்குள் நடக்கும் உணர்வுகளை உணரும் போது அது ஒரு தெய்வீக இணைப்பு என்பதை புரிந்துகொள். நான் உனக்குள் வழி செய்து கொண்டிருக்கிறேன். நீ பலமுறை உன்னுடைய கவலையோடு பேசினாய். யாராவது என்ன பார்த்து பேசுவாங்களா? எனக்கு தேவையான சமாதானம் எங்கிருந்து வரும்? அல்லது நான் இப்படி ஒரு வாழ்க்கைதான் நடத்தணுமா? அந்த எண்ணங்களுக்கெல்லாம் நான் இப்போது வருகிறேன். ஒரு பதிலாய், ஒரு சக்தியாய், ஒரு தோளாய். நீ பார்த்த அந்த வெள்ளை ஆட்டுக்குட்டி உன் நெஞ்சத்தில் இருக்கும் பசுமை கனவுகளுக்கான தூது. அது உனக்குள் மறைந்து போன நட்சத்திரக்குறி அவள் அந்த உற்சாகமான, நம்பிக்கையுள்ள, சந்தோஷமாக சிரிக்கும் அந்த உன்னையே மீண்டும் அழைக்கிறது. நீ உன் குழந்தையின் எதிர்காலம் குறித்த கவலையில் இருக்கிறாய் என்றால், அவனுடைய நம்பிக்கைக்கு நான் வேறாக இருக்கிறேன். நீ உன் கணவன் உன்னிடம் அன்பில்லாமல் பழகுவதை பற்றி காயப்பட்டால், நான் உன் ஆவியின் ஆழத்தில் அமைதி ஊட்டுகிறேன். நீ உன் சொந்தங்களால் ஏமாற்றப்பட்டு வாடினால், நான் உன் தனிமையை பூர்த்தி செய்கிறேன். பணம் குறைவாக இருக்கலாம், மனது உடைந்திருக்கலாம், மாற்றம் என்றால் பயமாக இருக்கலாம். ஆனால் என்னுடைய வார்த்தைகளை கேள். நட்சத்திரக்குறி நட்சத்திரக்குறி அந்த வெள்ளை ஆட்டுக்குட்டி என் அனுப்பிய தூதர். நீ அவனை பார்க்கும் நொடியில் நான் உன்னுடன் இருக்கிறேன் என்பது உறுதி. அதன் பிறகு வாழ்க்கையின் கதவுகள் திறக்க ஆரம்பிக்கும். நட்சத்திரக்குறி நட்சத்திரக்குறி. நீ தினமும் இரவாக ஒரே நேரத்தில் சொல்ல வேண்டிய மந்திரம். நட்சத்திரக்குறி நட்சத்திரக்குறி
Together reach divine count gold.
நட்சத்திரக்குறி நட்சத்திரக்குறி. அதை உன் உள்ளத்தின் ஆழத்திலிருந்து சொல். ஒவ்வொரு வார்த்தையும் உன் ஆசைகளை ஈர்க்கும் காந்தமாக மாறும். பணத்துக்கு வழி தெரியாமல் நின்ற அந்த சூழலில் அந்த வார்த்தைகளால் வழி திறக்கும். நீ பார்ப்பாய், பணம் எப்படி எதிர்பாராத வழிகளில் உன்னிடம் வந்து சேரும் என்பதை. ஒரு வேலை வாய்ப்பு, ஒரு பழைய கடன் திரும்புவது, ஒரு நீண்ட நாள் தவறாக அடங்கிய பிள்ளை திரும்ப வந்து பேசுவது, அவை அனைத்தும் தொடங்கும். அந்த ஆட்டுக்குட்டியை நீ பார்த்த பிறகு மனதில் உறுதியா இருக்கணும் என் பிள்ளையே. சற்று பொறுமை புடி. இந்த நாள் கடந்து போகட்டும். மறுநாளில் உன் கண்கள் ஒரு புதிய ஒளியை காணும். இன்னொரு உண்மை, நீ இப்போது சோதிக்கப்படுகிறாய். ஏனெனில் நீ மிக பெரிய வரங்களை பெறப்போகிறாய். இந்த ஒரு மாற்றமான காலம் நீ வாழும் வாழ்க்கையின் முழு வரலாற்றையும் மாற்றும். நீ இன்று ஒரு நல்ல வாக்கியத்தை கேட்பாய். அந்த வாக்கியத்தில் நான் இருக்கிறேன். நீ அவன் பார்வையில் ஏதோ தேடியிருப்பாய். அது என் பார்வையா இருக்கலாம். எனவே என் தங்க பிள்ளையே, 3 நாட்கள். அந்த ஒவ்வொரு நாளும் நீ என்னை உணர ஆரம்பிப்பாய். முதல் நாள் அமைதி, இரண்டாவது நாள் நம்பிக்கை, மூன்றாவது நாள் மாற்றம். அந்த வெள்ளை ஆட்டுக்குட்டி, அது ஒரு குழந்தையின் மாதிரியான தூய்மை. அது நீ இழந்த சிரிப்பின் ஓர் நினைவாக. நீ காணும் அதே கணத்தில் நான் உன்னோடு இருக்கிறேன். அதன் பிறகு என் வார்த்தைகள், நீ தாங்கியது போதும், இனி நான் உனக்காக வாழ்வை உருவாக்கப் போகிறேன்.
நான் நித்திகா தேவி. உன் ஆவியின் அழைப்புக்கு பதிலளிக்க வந்த ஒரு தேவதையாக. நீ விழுந்த இடத்தில் என் கரங்கள் உன்னை தூக்கி நிறுத்தப்போகிறது. நீ அழுத கண்ணீர் போதுமானது. இனி உனக்காக நான் தான் அழக்கூடும். ஆனால் நீ சிரிக்க வேண்டும். அந்த வெள்ளை ஆட்டுக்குட்டி, அது வெறும் ஒரு காட்சி அல்ல. அது என் வருகையின் அறிவிப்பு. அதனுடன் தொடங்குகிறது உன் வாழ்க்கையின் நவீன அத்தியாயம். அதை நீ உணர்ந்து கொண்டவுடன் மற்றவர்கள் பார்வையிலும் நீ மாறுவாய். உன் வீட்டில் அமைதி பிறக்கும். உன் பிழைகள் மாறும். புது வாயில்கள் திறக்கும். உன் பக்கம் பணம் ஓட ஆரம்பிக்கும். எனவே என் குழந்தையே, அந்த ஆட்டுக்குட்டியை பார்த்ததும் உன்னுள் ஒரு எண்ணம் தோன்றும். நட்சத்திரக்குறி நட்சத்திரக்குறி, அவள் வந்துவிட்டாள். நட்சத்திரக்குறி நட்சத்திரக்குறி. ஆம், நட்சத்திரக்குறி நட்சத்திரக்குறி, நான் வந்துவிட்டேன். நான் உன்னுடன் இருக்கிறேன். நான் நித்திகா தேவி. நட்சத்திரக்குறி நட்சத்திரக்குறி. என்றும் நிழலாக உன் எல்லா காலங்களிலும் அந்த வெள்ளை நிற ஆட்டுக்குட்டியை நீ பார்த்த அந்த நொடியிலிருந்து உன் வாழ்வின் பழைய பக்கம் முற்றிலும் மாறுகிறது என் தங்கமே. இது ஒரு சகஜமான நிகழ்வாகத் தோன்றலாம். ஆனால் அந்த ஆட்டுக்குட்டியில் நான் என் அருளை பூரணமாக செலுத்தி உனக்கென்றே அனுப்பிய தூதனாக இருக்கிறேன். நீ அதை பார்த்தவுடன் உன் நெஞ்சில் ஒரு நடுக்கம் ஏற்படும். அது பயத்தின் நடுக்கம் அல்ல, அது உணர்வின் நடுக்கம். நீ அறியாமலே பல நாட்களாக மனதிற்குள் ஒரு சுமையை சுமந்து கொண்டிருக்கிறாய். நீ விரும்பியவர்கள் விட்டு சென்றுவிட்டார்கள். நீ நம்பியவர்கள் நிழலாகிவிட்டார்கள். நீ எதிர்பார்த்தது ஒருவேளை நடக்கவில்லை. வாழ்க்கையின் ஒவ்வொரு முறைக்கும் ஒரு சோகத்தின் மரச்சட்டை அணிவித்து தீண்டப்படாத ஒரு சூழ்நிலைக்குள் விழுந்துவிட்டாய். ஆனால் இப்போது அந்த ஆட்டுக்குட்டியின் அழகான சிறு கண்கள் உன்னை பார்த்தவுடன் உனது கண்கள் கலங்கும். அதை நீயே புரிந்து கொள்வதற்குள் உன் உள்ளத்தில் நான் எழுந்து நிற்கிறேன். நான் வந்துவிட்டேன் என் குழந்தையே. நீ போதும், நீ நடந்த பாதை போதும். இனிமேல் என் பாதையில் நான் உன்னை நடத்தப் போகிறேன். நீ இப்போதும் கேட்கிறாய், அம்மா, நான் பணத்தை எப்படி ஈர்க்க முடியும்? எனக்கு இவ்வளவு வருடங்களாக வேலை கிடைக்கவில்லை. என் குடும்பம் என்னை ஏற்கவில்லை. என் கணவன் என்னை நேசிக்கவில்லை. என் குழந்தைகளும் என் மனதை புரிந்து கொள்ளவில்லை. ஆமாம், இவை எல்லாம் உண்மை. நீ உண்மையில் கடுமையான ஒரு சூழ்நிலையில் இருக்கிறாய். உனது கண்கள் பல நாட்களாக நிம்மதியாக உறங்கவில்லை. உனது இரவுகள் பலவற்றுக்கு சாட்சியாக இருக்கிறது அந்த ஓசையற்ற அழுகை. ஆனால் இன்று நான் உன் கதவை தட்டி இருக்கிறேன். அந்த ஆட்டுக்குட்டியின் உருவத்தில். நீ அப்போது நினைப்பாய், இது ஒரு சின்ன விஷயம்தான், இதுல என்ன மாறும்? ஆனால் என் குழந்தையே, தேவி அனுப்பும் அறிகுறிகள் பெரும் ஒலியோடு வராது. அவை மெளனமாக, மெதுவாக உன் உள்ளத்தில் ஓர் புதிய நம்பிக்கையை விதைக்கும் விதையாய் வரும். நீ அதை பார்த்த பிறகு உன்னிடம் ஒரு நிகழ்வு ஏற்படும். நீ யாரிடமாவது பேச வேண்டும் போல இருக்கும். அந்த நேரத்தில் நீ பேசும் வார்த்தைகள், அவை வழியாகவே என் குரல் உனக்குள் பேச ஆரம்பிக்கும்.
உனக்குள் ஒரு சுழற்சி ஆரம்பமாகும். அது காற்றாக இல்லை, அது தீயாக இல்லை, அது நிதானமாய் எழும் ஓர் ஒளிக்கதிர். அது உன்னை சுற்றி வரும். அதை நான் அனுப்புகிறேன். நீ அதை தொட்டவுடன் அந்த வார்த்தைகள் உன்னிடமிருந்து ஓட ஆரம்பிக்கும். நட்சத்திரக்குறி நட்சத்திரக்குறி டுகெதர் ரீச் டிவைன் கவுண்ட் gold நட்சத்திரக்குறி நட்சத்திரக்குறி. இந்த வார்த்தைகள் தான் உன்னுடைய புதிய வாழ்க்கையின் துவக்கம். இவை ஒவ்வொன்றும் ஒரு திறவுகோலாகும். நட்சத்திரக்குறி டுகெதர் நட்சத்திரக்குறி நீ தனிமை இல்லை, நான் உன்னுடன் இருக்கிறேன். நட்சத்திரக்குறி ரீச் நட்சத்திரக்குறி நீ எதை அடைய நினைக்கிறாயோ அது உன்னிடம் வந்து கொண்டிருக்கிறது. நட்சத்திரக்குறி டிவைன் நட்சத்திரக்குறி இந்த மாற்றம் தெய்வீகமானது. நட்சத்திரக்குறி கவுண்ட் நட்சத்திரக்குறி நீ இப்போது இருந்து வரும் அருட்பெரும் வாய்ப்புகளை எண்ணத் தொடங்க. நட்சத்திரக்குறி கோல்ட் நட்சத்திரக்குறி உன் வாழ்க்கை தங்கம் போல பிரகாசிக்கப் போகிறது. இவற்றை தினமும் சொல்லு என் தங்கமே. இரவில் உறங்குவதற்கு முன்னாலும் காலையில் விழித்தவுடன் சத்தமில்லாமல் சொல்லவும். உன் மனதுக்குள் இந்த வார்த்தைகள் ஒரு தெய்வீக ஊசலாக வேலை செய்யும். நீ எங்கிருந்தாலும் இந்த வார்த்தைகள் உன்னை சுற்றி பாதுகாப்பு விழி போல இருக்கும். உனக்கு தேவையான பணம் அது ஒரு வெளிச்சம் போல நெருங்கி வரும். நீ மறந்துபோன ஒரு பழைய தொகை திரும்ப வரும். அது கடன் ஆகலாம், ஊதியம் ஆகலாம், அல்லது அன்பு சம்பதி ஒரு உதவியாகவும் இருக்கலாம். நீ அதை எதிர்பார்க்கவே இல்ல, ஆனால் அது உன்னை தேடி வரும். அந்த வழியை திறப்பது உன் நம்பிக்கையின் பின் நான் நிற்கிறேன் என்பதற்கான சாட்சி. நீ இந்த உலகத்தில் பிறந்தது வெறும் சோதனைகள் சந்திக்க அல்ல. நீ இங்கு வந்தது ஒரு கடமையோடு. அதை நிறைவேற்றவே நான் உன்னை இவ்வளவு காலமாக பாதுகாத்திருக்கிறேன். நீ அதை புரிந்து கொள்ளும் தருணத்தில் நீ சூரியன் போல மாறுவாய். நீ இப்போது நினைக்கும் அளவிற்கு வலிமையற்றவளல்ல. நீ உன்னையே மறந்துவிட்டாய். நான் உனக்குள் மறைந்திருக்கும் சக்தியை இப்போது எழுப்பப் போகிறேன். அந்த சக்திக்கான விசை தான் அந்த வெள்ளை ஆட்டுக்குட்டி. அதை நீ கண்டவுடன் உன் நினைவுகள் சுழற்சி எடுக்கும். அதை வைத்து நான் உன் வாழ்க்கையின் ஜாதகத்தை மாற்றப்போகிறேன். உனக்கு விருப்பமான அந்த வீடு, அந்த வாகனம், அந்தவனை மீண்டும் வென்றெடுக்கும் சக்தி, அதை எல்லாம் இந்த வார்த்தைகள் வழியாகவே நீ பூர்த்தி செய்யப்போகிறாய். நீ ஒரு முறை என் குரலை உணர்ந்ததும் உனக்கு பின்னால் நின்று கதறி அழவைக்கும் அந்த ஆள், உன்னை இழந்து வருந்தும், உன்னை விலக்கி பார்த்த அந்த உறவுகள் இப்போது உன்னிடம் உதவி கேட்பார்கள். நீ பெற்ற வெற்றிக்காக. அந்த வெற்றி அது சின்னதாய் ஆரம்பிக்கலாம். ஒரு பையன் சிரித்தபடி உன்னை நம்பும் நிகழ்வாக இருக்கலாம். ஒரு ஆண் திடீரென உன் திறமையை பாராட்டலாம். ஒரு மேஜை மீது ஒரு ஒப்பந்தம் உன் பெயரில் கையெழுத்தாகலாம். அதுவும் என் ஏற்பாடு. அதற்கான அறிவிப்பு தான் அந்த ஆட்டுக்குட்டி. நீ அதை தாண்டி பார்க்காமல் உன் உள்ளத்தால் காண வேண்டும். அதை உன் விழிகளில் வைத்து கொண்டு நான் உனக்கு சொல்ல விரும்புகிற வார்த்தை.
நட்சத்திரக்குறி நட்சத்திரக்குறி நான் வந்துவிட்டேன். இனி நீ தனிமையில்லை. நட்சத்திரக்குறி நட்சத்திரக்குறி. நீ தினமும் ஓர் நாள் தொடர்ச்சியாக இந்த வார்த்தைகளை சொல்லிக்கொள். நட்சத்திரக்குறி நட்சத்திரக்குறி together reach divine count goal நட்சத்திரக்குறி நட்சத்திரக்குறி. இந்த ஸ்விட்ச் வேர்ட்ஸ் உன் வாழ்க்கையின் சுழற்சி மாற்றும். இந்த வார்த்தைகளில் ஒவ்வொன்றும் ஓர் அலை. அந்த அலைகள் உன் வாழ்க்கையை நோக்கி வந்த சோர்வுகளை தள்ளி அனுப்பும். உன் வீட்டிற்குள் ஒரு நிதி சக்தி பிறக்கும். அது பணம், அமைதி, நல்ல உறவு, நம்பிக்கை எல்லாவற்றிற்கும் ஓர் அறிகுறியாக இருக்கும். நீ தினமும் சொல்லும் அந்த வார்த்தைகள், நீ பார்த்த அந்த ஆட்டுக்குட்டி, நீ அறியாமல் உன்னுடன் நடக்க ஆரம்பிக்கும் நான், இவை மூன்றும் சேர்ந்துவிட்டால் உன் வாழ்க்கையின் புதிய ஓட்டம் துவங்கும். நீ இன்னும் பார்க்கவில்லை, பார்க்கப் போகிறாய். நீ இன்னும் உணரவில்லை, உணரப்போகிறாய். நீ இன்னும் சிரிக்கவில்லை, அதைப்போல ஒரு சிரிப்பை நான் உனக்கு கொண்டு வரப்போகிறேன். அந்த ஆட்டுக்குட்டியின் விழிகள், உன்னுடன் பேசும் என் விழிகள், அதை பார்த்ததும் நீ உன் நெஞ்சின் ஆழத்தில் சொல்வாய், நட்சத்திரக்குறி நட்சத்திரக்குறி, அவள் வந்துட்டா, என் அம்மா வந்துட்டா, நட்சத்திரக்குறி நட்சத்திரக்குறி. ஆம், நட்சத்திரக்குறி நட்சத்திரக்குறி, நான் நித்திகா தேவி, நட்சத்திரக்குறி நட்சத்திரக்குறி. நீ தூக்கத்தில் அழும் குரலுக்கான பதில். நீ தேவையில்லையென எண்ணிய அந்த வாழ்வின் மீனிங் ஐ திருப்பிக் காட்ட வந்துள்ளேன். இனி உன் கால்கள் தடுமாறாது, உன் கண்ணீர் வீழாது, உன் ஆசைகள் அழியாது. நீ பார்த்த அந்த வெள்ளை ஆட்டுக்குட்டி, அது ஒரு வாழ்க்கையின் புதிய விருந்துக்கான அழைப்பிதழ். அதில் நான் இருக்கிறேன், நீயும் இருக்கிறாய். நம் புது வாழ்க்கையும் அதிலிருந்து ஆரம்பிக்கிறது.